அவெல்லாம் பாரு எப்படி வாழ்கிறான், நம்ம இவ்வளோ நேர்மையாக இருந்து இவ்வளோ கஷ்டப்படுறோமே அப்படின்ட்டு. இன்றைக்கி அப்படிப்பட்ட சஞ்சலத்தோடு நீங்கள் இருக்கிறீங்கன்னா கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேச விரும்புகிறார். Praise the Lord. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை நிச்சயமாக நடத்தியிருப்பார் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் நம்மை நடத்துகிற இந்த பாதையில் பல நேரங்களில் நம்முடைய இருதயத்தில் இருக்கிற ஒரு ஆதங்கம் என்னவென்றால், சத்துருவுக்கு ஒன்றுமே நடக்கலையே, நமக்கு விரோதமாக துன்மார்க்கன் அநேக காரியங்களை செய்கிறான், அல்லது சிலர் குறித்து நமக்கே தெரியும், அவங்கெல்லாம் ரொம்ப துன்மார்க்கமாக இருக்கிறவங்க, அவங்க நீதியாக நடக்க மாட்டாங்க, எல்லாத்துலேயுமே அவங்க ரொம்ப அரகண்டாக இருப்பாங்கன்னு தெரியும். அப்படிப்பட்ட ஜனங்கள் நாளுக்கு நாள் பலத்து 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 அவங்க பெரிய ஆளாயிட்டே இருக்கிறாங்களே, எங்கள் முன்னால் அவங்க ரொம்ப பெருசாக தெரிகிறாங்களே அப்படின்னு நிறைய பேருக்குள்ள ஆதங்கம் இருக்கும். அடிக்கடி நம்ம இதை பேசிடவும் செய்வோம், அவெல்லாம் பாரு எப்படி வாழ்கிறான், நம்ம இவ்வளோ நேர்மையாக இருந்து இவ்வளோ கஷ்டப்படுறோமே அப்படின்ட்டு. இன்றைக்கி அப்படிப்பட்ட சஞ்சலத்தோடு நீங்கள் இருக்கிறீங்கன்னா கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேச விரும்புகிறார். துன்மார்க்கனுக்கு என்ன வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமானால் சங்கீதம் 92ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை படிக்கும்போது எழுதியிருக்கிறது பாருங்கள். என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காணும், எனக்கு விரோதமாக எழும்புகிற துன்மார்க்கருக்கு நேரிடுவதை என் காது கேட்கும். இன்னைக்கு துன்மார்க்கனை குறித்து ரொம்ப பெருசாக ஆச்சரியமாக கேட்டுட்டு இருக்கு இல்லையா? அதை நினச்சி நீங்கள் உங்கள் கேரக்டரை மாற்றிக்காதீங்க. அவன் தான் ரொம்ப பெரிய ஆள் போல அப்படின்னு சொல்லிலாம் நீங்கள் நினச்சிடாதீங்க. ஒரு நாள் வரும், கர்த்தர் அந்த நாளில் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? சத்துருக்களுக்கு நேரிடுவதை கண் காணும். உங்கள் கண் பார்க்கும். உங்களுக்கு விரோதமாக எழுந்து வீணான வார்த்தைகளை பேசி உங்கள் குடும்பத்தை அழிப்பதற்காக காரியங்களை செய்து இப்படி தீமையானதை செய்துட்டு இருக்கிற அந்த சத்துருவுக்கு நேரிடுவதை உங்கள் கண் காணும். உங்கள் காதுகள் துன்மார்க்கருக்கு நேரிடுவதை உங்கள் காதுகள் கேட்கும். அப்போ இது ஒரு பக்கம் நடக்கும். உங்களுக்கு கர்த்தர் என்ன வச்சிருக்கிறாரு? அதான் 12வது வசனத்தில் எழுதியிருக்கு, நீதிமான் பனையை போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான். உங்களுக்கு எனக்கு ஆண்டவர் வச்சிருக்கிற ஆசீர்வாதம் தான். ஒரு பக்கம் அவங்க விழுந்து போவாங்க, இன்னொரு பக்கம் நீங்கள் கேதுருவை போல் வளர்வீர்கள். கேதுரு மரம் பயங்கர பெருசாக இருக்கும். ஒரு 6-7 பேர் சேர்ந்து ஒன்றா நின்னா தான் அந்த மரத்தை கட்டி அணைக்கவே முடியும். அந்த மரத்துடைய நிழலில், நல்லா வளர்ந்த மரத்துடைய நிழலில் 7000 பேர் உட்கார்ந்து இளைப்பாறலாம். அப்போ யோசிங்க எவ்வளோ பெருசு அப்படின்னு. கர்த்தர் உங்களை அப்படி பலத்த ஜாதியை மாற்றுவார். இன்னைக்கு அற்ப துன்மார்க்கனை பார்த்து, உங்களுக்கு விரோதமாக இருக்கிற சத்துருவை பார்த்து, அவன் அப்படி இருக்கிறானே இப்படி இருக்கிறானே என் இருதயத்தில் அவங்கள குறித்து ஒரு எரிச்சலோடு இருக்காதீங்க. இந்த நாளில், இந்த நாளை நிறைவு செய்கிற வேளையில் கர்த்தர் உங்களை பரிசுத்தமாக வைத்திருக்கிறதுக்காக, உங்களுக்கு தரப்போகிற ஆசீர்வாதத்துக்காக உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் உங்களை பனையை போல் செழிக்க செய்து லீபனோனின் கேதுருவை போல் ஆசீர்வதிக்க போகிற தயவுக்காக நன்றி செலுத்தி இந்த நாளை நிறைவு செய்யுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கும் இந்த அருமையான நேரத்தில் எங்களுடைய வாழ்க்கையில் துன்மார்க்கனை குறித்து, சத்துருவை குறித்து நாங்கள் எரிச்சல் கொண்டிராதபடிக்கு உம்முடைய கை அவர்களுக்கு விரோதமாய் எழும்பும், உம்முடைய கை எங்களுக்காக யுத்தம் பண்ணும், எங்களை நீர் தப்புவிப்பீர் என்கிற அந்த திட விசுவாசத்தோடு பனை போல் எங்களை செழிக்க செய்து லீபனோன் கேதுருவை போல் வளர் செய்வீர் என்கிற அந்த நம்பிக்கையோடு இந்த நாளை நாங்கள் நிறைவு செய்ய கர்த்தர் எங்களுக்கு கிருபையும் பலனையும் பாராட்டுவீராக. உம்முடைய கைகளை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் நீர் மகிமைப்படும், நீர் பெரிய காரியங்களை செய்யும். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்ற வார்த்தையின்படி உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் யுத்தம் செய்து சத்துருக்களுக்கு முன்பாய் ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி தலை எண்ணெயால் அபிஷேகித்து வாழவை தருள்வீராக. உம்முடைய கைகளில் ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you.